அமெரிக்கால கொலராடோ மாநிலத்துல டூ தௌசண்ட் ஃபைவ்ல பிறந்தவங்க கீதாஞ்சலி ராவ். இந்திய பூர்வீகம் உள்ளவங்களா இருந்தாலும் அமெரிக்காவில தான் வளர்ந்தாங்க. சின்ன வயசுல இருந்தே புக்ஸ் படிக்க, விஞ்ஞான நிகழ்ச்சிகளை பார்க்க ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க. அவங்களுடைய பெற்றோரும் அவங்களுக்கு தேவையான ஆதரவை கொடுத்தாங்க. ஒரு நாள் கீதாஞ்சலி டிவில ஒரு நியூஸ் பார்த்தாங்க. அமெரிக்கால இருக்க ஃபிளின்ட் நகரத்துல மிச்சிகன் வாட்டர் கிரைசிஸ்னு சொல்லப்படுற குடிநீர்ல அதிக அளவுல லெட் உலோகம் கலந்து வர்றதா நியூஸ் வந்துச்சு. இந்த let water கண்டாமினேஷன்னால ஆயிரக்கணக்கானவங்க உடல்நலக் குறைவுக்கு ஆளானாங்க. இந்த வாட்டர் கண்டாமினேஷன் குழந்தைங்க, பெரியவங்க, கர்ப்பிணி பெண்கள் உட்பட பல பேரோட உடல் நலத்தை பாதிச்சுது. இது அந்த குழந்தையோட மனசை பாதிச்சுது. அவ கேட்டா, நம்ம இதை கண்டுபிடிக்க ஒரு வசதியான கருவி ஏன் இல்ல அப்படின்னு. அவளுடைய அந்த கேள்வி அந்த நிமிஷத்துல தோணுச்சு. ஆனா அதுக்கான பதில உருவாக்க அவங்களுக்கு பல மாதங்கள் கடுமையா உழைக்க வேண்டியிருந்தது. விஞ்ஞான ஆராய்ச்சிகளை இணையதளம் மூலியமா கத்துக்கிட்டா. எம்ஐடி, ஹார்வர்ட் மாதிரியான பல உயர்கல்வி நிறுவனங்களோட ஆன்லைன் கோர்ஸை கூட படிச்சாங்க. இப்படிதான் டெத்திஸ்னு சொல்லப்படுற ஒரு டிவைஸை கண்டுபிடிச்சாங்க கீதாஞ்சலி. இது ஒரு சின்ன கருவி, பென் மாதிரி இருக்கும். இதுல கார்பன் நானோ டியூப் சென்சார்ஸ் இருக்கு. இத தண்ணீர்ல போடும்போது சில நிமிஷங்கள்லே அதுல லெட் கலந்திருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும். ப்ளூடூத் மூலமா தகவல் நேரடியா மொபைல் ஆப்புக்கே வரும். இது கண்டிப்பா ஒரு சாதாரண கண்டுபிடிப்பு இல்ல. ஒரு பதினோரு வயசு சின்ன குழந்தை டீப்பா ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். டூ தௌசண்ட் செவன்டீன்ல அவங்களுக்கு அமெரிக்காஸ் டாப் யங் சயின்டிஸ்ட் விருது கிடைச்சது. அது மட்டும் இல்ல, டைம் மேகசின் அவங்கள கிட் ஆஃப் the இயர்னு டூ தௌசண்ட் டுவெண்ட்டில தேர்ந்தெடுத்தாங்க. இது வரைக்கும் அந்த பட்டம் பெற்ற முதல் சிறுமி கீதாஞ்சலி ராவ் தான். டெத்திஸ்க்கு அப்புறம் கூட நிறைய கண்டுபிடிப்புகளை பண்ணாங்க அவங்க. கிண்ட்லின்னு சொல்லப்படுற ஒரு ஆப்பை உருவாக்கினாங்க. இது ஆன்லைன்ல நடக்கிற சைபர் புல்லிங்க கண்டுபிடிக்கிற ஒரு ஆப். கீதாஞ்சலி ராவோட இந்த குட்டி ஸ்டோரி நமக்கு சொல்லுது, ஆர்வம், முயற்சி, மனநிலை இதுதான் முக்கியம். கீதாஞ்சலி ராவ் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்க பார்ப்பது எல்லாம் பிரச்சனைகளா இருந்தாலும் அதை தீர்க்க நம்மால ஏதாவது செய்ய முடியும்னு தோணுதுன்னா நீங்க மாற்றத்தை உருவாக்கக்கூடியவங்க தான். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம அதை பத்தி பேசுறோம், இல்ல கவலைப்படுறோம். ஆனா ஒரு சிலர் இருக்காங்க, அந்த பிரச்சனையை பார்த்து அதுக்கான தீர்வை உருவாக்க முயற்சிக்கிறாங்க. அப்படியான ஒரு குழந்தை தான் கீதாஞ்சலி ராவ். ஒரு சிறுமியின் கனவுகள் உலகத்தை மாற்றும் கதையா மாறி இருக்கு.